ஓம் நம சிவாய சம்போ மகாதேவா. ஜோதியின் சுடர் ஒளி கங்காதரனே ஜோதியின் சுடர் ஒளி. ஓ நம சிவாய சம்போ மகாதேவா.
ஒளியே
ஓம் நம சிவாய சம்போ மகாதேவா. அடியவர் குறை தீர்ப்பார், அடியவர் துயர் தீர்ப்பார், ஐயனே ஜோதியின் சுடர் ஒளி.
சுடரொளியே ஒளியே
வந்த பாசமென்னும் அமனை உடை மனநிலை மாறாமல். ஓம் நம சிவாய சம்போ மகாதேவா. வந்த பாசமென்னும் அவர்கள் மனமனை உடை மனநிலை மாறாமல் வாழியதை
ஆ
செவிகளில் தேனாயோ கேட்பது ஓர் நியாயம், பார்ப்பது ஓர் நியாயம். ஜோதியின் சுடர் ஒளி.
ஒளியே.
என்ன இது? நானோ இந்த ஜவாஹர்லால் நாட்டில் பெருத்த மாமுனிவராக மாயாவி என்று பெயர் கொண்டு மிகவும் சீரும் சிறப்புடன் இந்த கானகத்திலே ஆட்சி செய்து கொண்டு வருகின்றேன். என்ன இது? ஏதோ ஒரு பெண் என்னிடம் அழுது கொண்டே ஓடி வருகின்றார். அவள் யார் என்று பார்க்கலாம்.
சுவாமி, சுவாமி, எனக்கு ஆபத்து சுவாமி, எனக்கு ஆபத்து.
வாங்க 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 வாங்க. பெண்ணே, உனக்கு ஆபத்தா? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
நான் சுந்தரபுரி நாட்டு இளவரசி. என் பெயர் சுகுணா சுவாமி.
அப்படியா?
சுவாமி.
ஆபத்து என்று சொன்னேனே, என்ன தெரியுமா?
என்ன பத்தி?
என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அவர் எங்கிருக்கின்றார் என்றே தெரியவில்லை சுவாமி. நீங்கள் தான் உங்களுடைய ஞானத்தால் அறிந்து தெரிந்து சொல்ல வேண்டும் ஐயனே.
சுகுணா, உன்னுடைய கணவரை காணவில்லை, அதனால் என்னை நாடி நீ வந்திருக்கின்றாய்.
ஆமாம் சுவாமி.
நீ என்னை நாடி நீ வரும் பொழுதே நான் அனைத்துமே நன்கு அறிந்து விட்டேன். உன்னுடைய கணவர் எங்கே இருக்கின்றான் தெரியுமா?
எங்கிருக்கின்றார்?
உன்னுடைய கணவர் அந்த ஆவி உலகத்திலே இருக்கின்றான்.
இறைவா! சுவாமி, இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? என் கணவர் ஆவி உலகத்தில் இருக்கின்றாரா?
உண்மைதான்.
அவர் அந்த இடத்திற்கு எப்படி சென்றார் சுவாமி?
உன்னுடைய கணவர் அந்த ஆவி உலகத்துக்கு எப்படி சென்றான் தெரியுமா? ஒரு மாய மோகினி பெண்ணானவர் அழைத்து சென்று விட்டார்.
அப்படி என்றால் அந்த மோகனிடத்திலிருந்து என் கணவர் மீண்டு வரவே மாட்டாரா சுவாமி?
ஏன் வரமாட்டான்? நான் சொல்வது போல் நீ செய்தால் உன்னுடைய கணவர் உன்னோடு வந்து சேருவான். சுகுணா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி, செய்கிறேன்.
அத பார்த்தாயா அம்மன் ஆலயம், அந்த அம்மன் ஆலயம் சென்று 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் நீ கௌரி பூஜை செய்தால் உன்னுடைய கணவர் உன்னோடு வந்து சேருவான்.
அப்படியா?
ஆமாம்
ஆகட்டும் சுவாமி, இப்போதே செல்கின்றேன் அம்மனுடைய ஆலயம். கௌரி விரதம் நான் இருக்கின்றேன்.
சுகுணா, ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்று என்ன சுவாமி?
நீ 48 நாள் கௌரி பூஜை செய்யும் பொழுது அம்மன் ஆலயத்தை விட்டு நீ வெளியே வரக்கூடாது.
அப்படி வெளியே வந்தால்?
அப்படி வெளியே வந்தால் அந்த மாய மோகினி பெண்ணானவள் எந்த உருவத்தில் வந்து உன்னுடைய பூஜையை கலைப்பால் வெற்றி உனக்கே நிச்சயம்.
ஆகட்டும்
ஓ அம்மன் ஆலயத்துக்கு.
அம்மா தாயி செல்லாத்தா மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகிலாடி
செல்லாத்தா சொல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் வாடி நில்லாத்தா.
செல்லாத்தா மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகிலாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்ணருக்கு என்ன புண்ணியம் சொல்லடி
செல்லாத்தா சொல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் வாடி நில்லாத்தா.
பசுப்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு.
பாலே.